ஆதியாகமம் 27வது அதிகாரம் 18, 19 வசனங்களை வாசிங்க. நமக்கு முற்பிதாக்கள் என்று சொல்லும் போது பெருமையாக 3 பேரை குறித்து சொல்லுவோம். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். இங்க யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பொய் சொல்லுகிறார். அந்த ஒரு பொய் முதிர் வயது வரைக்கும் அவருக்கு சோதனையும் வேதனையும் நெருக்கத்தையும் கண்ணீரையும் அலறுதலையும் கொடுக்குது. வாசிங்க.
அவன் தன் தகப்பனிடத்தில் வந்து, என் தகப்பனே என்றான்.
ம் ம்
அதற்கு அவன், இதோ இருக்கிறேன், நீ யார் என் மகனே என்றான்.
ம்
அப்பொழுது யாக்கோபு தன் தகப்பனை நோக்கி, நான் உமது மூத்த மகனாகிய ஏசா, நீர் எனக்கு சொன்னபடியே செய்தேன். உம்முடைய ஆத்துமா என்னை ஆசீர்வதிக்கும்படி நீர் எழுந்து உட்கார்ந்து நான் வேட்டையாடி கொண்டு வந்ததை புசியும் என்றான்.
இங்க பாருங்க, ஆசீர்வாதத்துக்கு மேல ஆசை. ஒரு பொய் தான் சொல்றாரு. எப்படி நீ யாருன்னு கேட்கிறாரு தகப்பனாரு. அந்த தகப்பனிடத்துல என்ன சொல்றாரு ஆளு? நான் உம்முடைய மூத்த மகன். நான் யாரு? உம்முடைய மூத்த மகன் ஏசா. அந்த ஒரு காரியத்தினால அவருடைய வாழ்க்கையில என்னென்ன சம்பவம் நடக்குன்னு பாருங்க. ஆதியாகமம் 27வது அதிகாரம் 34, 35 வாசிங்க.
ஏசா தன் தகப்பனுடைய வார்த்தைகளை கேட்டவுடனே மிகவும் மனங்கசந்து உரத்த சத்தமிட்டு அலறி,
பாருங்க, ஏசா ஆண்டவராலே தள்ளப்பட்ட ஒரு மனுஷன். அப்படி தள்ளப்பட்ட ஒரு மனுஷன் மனம் கசந்து அழுதா என்ன, அழாம போனா என்னன்னு சொல்லி விடலாம். ஆனா இது அப்படியே யாக்கோபின் வாழ்க்கையிலையும் அலற வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. ஏன்னா தேவன் எப்படிப்பட்டவரா இருக்கிறார்? உங்களை தெரிந்து கொள்ளக்கூடியவராக இருந்தாலும் அவர் நீதிபரராக இருக்கிறார். அவருடைய நீதி தூக்கு நூல் போல இருக்கும். அந்த நீதியில பிசகு இருக்காது. அப்ப நீங்க யாரா இருக்கலாம், முற்பிதாக்களா இருக்கலாம், இந்நாள் வரைக்கும் எல்லாரும் உங்களை குறித்து எப்படி சொல்லலாம், யாக்கோபின் தேவன் சொல்லி தைரியமா சொல்லலாம். ஆனா அந்த யாக்கோபின் தேவன் எப்படிப்பட்டவரா இருக்கார்? நீதியின் தேவன். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். இங்க ஒரு சின்ன பொய்யினால, யாக்கோபினுடைய ஒரு சின்ன பொய்யினால ஏசா மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை இழக்கிறாரு. இழக்கும் போது ஏசாவுடைய மனநிலையை பாருங்க. மனம் கசந்து உரத்த சத்தமாய் அலறினான் என்று. அந்த வேதனை அதுக்கு காரணமா இருந்த மனுஷனை விட்டுச்சான்னு சொன்னா இல்லை. எனக்கு அது ஆச்சரியமா இருக்கு. ஏசா நல்லவன் கிடையாது. வேதத்துல பல காரியங்கள் அந்த மனுஷனை குறித்து ஒரு சில காரியம் அந்த மனுஷனை குறித்து சொல்லிட்டு இருக்கு, இல்லைங்கள. ஆனா இந்த சம்பவத்துல இந்த மனுஷன் அலறதுக்கு ஒரு காரணம் யாரு? யாக்கோபு. மனம் கசந்து சத்தம் போட்டு அலறதுக்கு காரணம் யாரு? யாக்கோபு. யாக்கோபுடைய ஒரு பொய். மறுபடியும் வாசிங்க.
ஏசா தன் தகப்பனுடைய வார்த்தைகளை கேட்டவுடனே மிகவும் மனங்கசந்து உரத்த சத்தமிட்டு அலறி தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே, என்னையும் ஆசீர்வதியும் என்றான்.
ம் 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 போதும். மனம் கசந்து அழுது. இனி அந்த ஒரு பொய்யினால யாக்கோபுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறுதுன்னு நீங்க பாருங்க. ஆதியாகமம் 27வது அதிகாரம் 41வது வசனம் வாசிங்க.
யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்த நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்து, என் தகப்பனுக்காக துக்கிக்கும் நாட்கள் சீக்கிரமாய் வரும், அப்பொழுது என் சகோதரனாகிய யாக்கோபை கொன்று போடுவேன் என்று ஏசா தன் இருதயத்தில் சொல்லிக் கொண்டான்.
ம் ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? பொய். நீங்க ஒரு பொய் தான் நினைப்பீங்க, ஆனா அது வேற உங்களை ஒரு காலம் விடாது.
எத்தனை குடும்பம் நாசமா போகுது, எத்தனை குடும்பத்துல சாபம் என்ன மாறலன்னா நீங்க அடுத்தவங்களுக்கு விரோதமா சொல்லக்கூடிய பொய். நீ உன் அயலானுடைய வீட்டுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதுன்னு சொல்லி வேதம் சொல்லுது. எத்தனை பேர் பொய் சொல்லி நாசமாக்குறீங்க, அடுத்தவங்களுக்கு மனவேதனையை கொடுக்குறீங்க, பிறகு வந்து ஆண்டவரே ஆண்டவரே கண்ணீர் வடிக்கிறீங்க. ஒன்றும் கேட்கப்படாது, ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கப்படாது. நீங்க எந்த அளவுக்கு ஒரு குடும்பத்துக்கு மனவேதனையும் கவலையும் பாரத்தையும் கொடுத்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். அது வரைக்கும் தாய்க்கு செல்ல பிள்ளையா இருந்ததான ஒரு மனுஷன் வெளியில கஷ்ட நஷ்டமே தெரியாது. அது இருந்ததெல்லாம் வீட்டு பிள்ளை. எப்படி தாயை சுத்தி வரும், சந்தோஷமா இருக்கும், தாய் கொடுக்க சாப்பிட்டுட்டு செல்ல பிள்ளை மாதிரி இருந்துச்சு. இந்த ஒரு பொய்யினால வாழ்க்கை என்ன ஆகுது பாருங்க, கொலை மிரட்டல் வந்து நிக்கி. அடுத்தது அதே அதிகாரம் 43வது வசனம் வாசிங்க.
ஆகையால் என் மகனே, நான் சொல்வதை கேட்டு எழுந்து புறப்பட்டு ஆரானில் இருக்கிற என் சகோதரனாகிய லாபானிடத்திற்கு ஓடிப்போய்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? வீட்டை விட்டு ஓடணும். அது வரைக்கும் வீட்டில் இருந்து எல்லாம் சாப்பிட்டு கொளுத்து ஒரு கஷ்டமும் ஒரு நஷ்டமும் தெரியாத ஒரு மனுஷனுக்கு வீட்டை விட்டு ஓட வேண்டிய ஒரு நிலைமை. என்ன சொல்லப்படுறது இங்க? அந்த மாமனாருக்கு இருக்கிறதான இளைய மகள் மீது விருப்பப்படுகிறாரு. 7 வருஷம் அதுக்காண்டி வேலை செய்யறார். ஆனா அதே அதிகாரம் 25வது வசனம் நீங்க வாசிப்பீர்களானா, அந்த விரும்பினதான இளைய மகளை என்ன செய்யல, லாபான் தான் சொன்னதுபடி கொடுக்கல, யாக்கோபுக்கு விரோதமாக பொய் சொல்லி ஏமாத்துறார். 7 வருஷம் வேலை செய்தது வேஸ்ட் ஆகும் போது உங்க இருதயம் எப்படி இருக்குன்னு யோசித்து பண்ணி பாருங்க. நம்ம நினைப்போம் லாபான் மோசம். நான் சொல்லுவேன் லாபான் மோசம் தான் இல்லைங்கள, ஆனா காரணம் இல்லாம உங்க வாழ்க்கையில இவ்வளோ அடி கிடைக்காது. நீங்க அன்னைக்கு ஒருத்தனுக்கு வேதனை கொடுத்திய, நீங்க அன்னைக்கு ஒருத்தனுக்கு மனவேதனையை கொடுத்திய, நீங்க அன்னைக்கு ஒரு குடும்பத்தை நாசமாக்குனிய, அன்னைக்கு அநேகர் அந்த குடும்பத்தில் உள்ள கண்ணீருக்கு நீங்க காரணம். அது உங்களை விடாது.